ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புகழ். ஆக்சுவலாக சிறுசுலேருந்து பெருசு வரைக்குமே காலையில் எந்திரிச்சதுமே ஒரு பழக்கம் வச்சுருப்போம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட டீ காஃபியில் வந்து பிஸ்கட்டோ ரஸ்கோ தொட்டு சாப்பிட்ற பழக்கம் வச்சுருப்போம். ஆனால் இப்படி நம்ம வந்து டீ காஃபியில் வந்து சூடான டீ காஃபியில் ஒரு ரஸ்க்கு தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல அது எந்த வகையான பாதிப்பை கொ கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவனமாக காது கொடுத்து நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் கேளுங்க, ஓகேங்களா? வீடியோவை எங்கனக்குள்ளேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதாவது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே காலையில் எந்திரிச்சதுமே சூடான டீ காஃபியில் வந்து ரஸ்க்கு தொட்டு சாப்பிட்ற பழக்கம் வச்சுருக்கோம். பெரும்பாலும் இந்த பழக்கத்தை வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம லைஃப்பில் கொண்டு வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதிர்ச்சி தரக்கூடிய சில காரணங்கள்லாம் நம்ம உடம்புல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் எச்சரிச்சிருக்காங்க. என்ன என்ன அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். அதாவது ரஸ்கில் வந்து சேர்க்கப்படுற டிரான்ஸ்போர்ட் கொழுப்பு மற்றும் சர்க்கரை மற்றும் பசையம் இது சேர்க்கறனால டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கும், ஓகேங்களா? பசையம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோதுமை மாவை அரைச்சா ஒரு மாதிரி கோதுமை மாதிரி தன்மை வரும் தெரியுங்களா, அதுதான் பசையம். இதனால நமக்கு என்ன ஏற்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, படிப்படியாக வளர்ச்சி வளர்சிதை மாற்றம் வந்து நம்ம உடம்புல ஏற்பட்டு பாதிக்க ஆரோக்கியத்தை பாதிக்குது இது. அதே மாதிரி நூறு கிராம் ரஸ்க்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுமார் நானூற்றி ஏழு கலோரி இருக்கும். இதில் ரஸ்க்கு வந்து பெரும்பாலும் பழைய ரொட்டியிலேருந்து தான் செய்கிறாங்க. இதனால இதுவுமே நம்ம உடம்புக்கு வந்து கெடுதி தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நந்த ரஸ்க்கை வந்து நம்ம மேற்கொண்டு எதில் தொட்டு சாப்பிட்றோம், டீ காஃபியில் தொட்டு சாப்பிட்றோம், அதுவுமே சர்க்கரை தன்மை அதிகமாக இருக்குது. இப்படி சர்க்கரை சுவை வந்து இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். அதனால நம்ம உடம்புல இன்சுலினோட அளவுமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் சொல்கிறாங்க. ரஸ்கை வந்து தினமும் சாப்பிட்றனால நம்மளோட உடல் எடை வந்து பருமன் அதிகமாகுது. நம்ம வெயிட்டு போகிறனால என்ன வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய், நம்ம வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக வர்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே கூட சொல்கிறாங்க. ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் வந்து ரஸ்க்கு சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி ரொட்டியை ரொட்டியை போலவே ரஸ்க்குலையுமே அதிக அளவு பசையம், நான் சொன்ன மாதிரி இந்த கோது கோதுமையை அரைச்சா ஒரு தன்மை வருது பார்த்தீங்களா, அதான் பசையம். அது இருக்கிறனால நம்ம உடம்பு வந்து நம்ம அந்த உணவு வந்து நம்ம உடம்புல வந்து செரிமானம் ஆகிறதுக்கு வந்து டயம் எடுக்குது. ஜீரண சக்தியை வந்து ஜீரணமாகறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகுது, கடினமாகுது. அது போக பார்த்தீங்கன்னா செலியாக் நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து ரஸ்க்கு சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா சில சமயம் வந்து இது வந்து வயிற்றில் வீக்கம், வலி மற்றும் வயிற்று போக்க கூட ஏற்படுத்தி நம்மளோட டோட்டல் டேவை வந்து அசௌகரியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும் இந்த ரஸ்க்கு வந்து. அப்புறம் ரஸ்கில் வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிறனால ரஸ்கை வந்து பால்லையோ டீயோடோ சேர்த்து சாப்பிட்றோம். இதனால நம்மளோட உடம்புல உள்ள கலோரி அதிக அளவு அதிகமாகி நம்ம என்ன ஆயிடுது, ஓவர் பருமனாக இருக்கிறதுக்கும் காரணமாக அமைஞ்சிருது. அது மட்டும் இல்லைங்க, அதே மாதிரியே நம்ம உடம்புல வந்து வளர்சிதை மாற்றமும் வந்து நம்மளோட வெயிட் அதிகமாக போடுறதுனால பல அபாயம் தரமான நோய்களுக்கு நம்ம உள்ளாக்கப்படுறோம். ஏன் இதய நோய்கள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் எந்த அளவுக்கு நம்ம ரஸ்க்கு சாப்பிட்றதை கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியும் நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் ரஸ்க்கு சாப்பிடலாமா வேணாமா அப்படின்றத வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ரஸ்க்கு சாப்பிட்றனால என்னென்ன விளைவுகள் வருதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்த்துருக்கோம். ஓகேங்களா? வேற ஒரு வீடியோவில் வேறு ஒரு தகவலை நான் வந்து வந்து பார்க்குறேன். நான் உங்கள் புகழ். பாய் பாய்.